திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டார்ஸ். காமெடியை முன்வைத்து எடுத்திருக்கும் படம்தான் இது. இன்சூரன்ஸ் தொகைக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய வீட்டிலே கொள்ளையடிக்க லிவிங்ஸ்டனை தன்னுடைய வீட்டில் கொள்ளையடிக்க லிவிங்ஸ்டனையே அவரது முதலாளி ஹுசைன் ஹுசைனி கேட்கிறார். இதையடுத்து தனக்கு நெருக்கமான வைபவ் மற்றும் மணிகண்டனை வைத்து அந்த கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றுகின்றார் லிவிங்ஸ்டன். கொள்ளையடித்த படத்தை கொண்டு வரும்போது பாதியில் பைக் நின்றுவிட அந்த பைக் சூடாகிவிட்டது. மறுபடியும் அந்த சூட்டையில் சூடில் இருந்து இறங்க எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும் என்று சொல்லி இருவருமே பக்கத்தில் இருக்கும் ஒரு சரக்கு கடைக்கு, சாராய கடைக்கு சென்று அமர்ந்து கொஞ்சமாவது குடிப்போம், கொஞ்சம் குடிப்போம், கவனமாக இருப்போம், பணம் நம் கையில் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அப்படியே குடித்து கொண்டு கொஞ்சம் ஓவராகவே போய்விட ஒரு கட்டத்தில் அங்கு வருகின்ற கிங்ஸ்லி அவருக்கும் வேறொரு வில்லனுக்கும் சண்டை நடக்க அவர் பாதுகா அவர் இவர்களிடம் பாதுகாப்பு கேட்க அவர்களை அடிக்கப் போக ஒரு கட்டத்தில் இந்த பை தூக்கி எறியப்படுகிறது. அந்த பை எங்கோ போய் விழ வேறொருத்தரின் கையில் போய் விழுந்து விடுகிறது. அவர் எடுத்து சென்று விடுகிறார். சரி, இரண்டு கோடி ரூபாய் நகை, ரொக்கப்பணமும் நகையும் போய்விட்டது. அந்த பணத்தை எப்படி திருப்பி முதலாளியிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்று தெரியாமல் என்ன செய்யலாம் என்று சொல்லும்போது கிங்ஸ்லி ஒரு யோசனை சொல்கிறார். ஒரு பேங்கில் எங்காவது பழைய நம்ம கொள்ளையடிப்போம், கொள்ளையடித்து ஒரு பேங்கிலிருந்து கொள்ளையடித்து அந்த பணத்தை திருப்பி வைத்து விடுவோம், வாருங்கள், எனக்கு சில கூட்டாளிகள் உண்டு, பழைய கூட்டாளிகள் என்று அவர்களை ஒரு இடத்திற்கு அழைத்து வருகிறார். அங்கு ஆனந்தராஜ், சுனில் ஷெட்டி, ஜான் விஜய், முட்டை ராஜேந்திரன் மற்றும் அந்த குழு நிற்கிறது. அவர்கள்தான் பழைய கொள்ளையர் கூட்டம். அவர்கள் மூலமாக கொள்ளையை நடத்தி பேங்கில் ஒரு பேங்கில் கொள்ளையடித்து அந்த பணத்தை வைத்து விடலாம் என்கின்ற போகிறது. அவர்கள் அந்த பேங்கில் இருந்து கொள்ளையடித்தார்களா, கொண்டு வந்து வைத்தார்களா, அந்த பணத்தை இரண்டு கோடி ரூபாய் திருப்பி கொண்டு போய் வைத்தார்களா என்பதே மீதி கதை. ஜாலியான கதாபாத்திரத்தில் வைபவ் வந்து கலகலக்கிறார். ஒரு அப்பாவியாக வந்து கலகலக்கிறார். அவரது அண்ணன் ஒரு குடிகாரனாக வந்து கலகலக்கிறார். துணையாக வருகின்ற மணிகண்டன் இப்போது பிரித்து விட்டார். அவரும் கலகலக்க வைத்திருக்கின்றார். அழகிய அதுல்யா இளமை துள்ளலுடன் வந்து செல்கின்றார். பார்க்க ஆறுதலாக இருக்கிறது.
அரி ஆனந்தராஜ், சுனில் செட்டி, ஜான் விஜய், மொட்டை ராஜேந்திரன், கிங்ஸ்லி கூட்டணியின் காமெடி ரசிக்கவும் கொண்டாடவும் வைக்கிறது. அதே சமயத்தில் திரைக்கதையில் நிறைய ஓட்டை இருக்கிறது. கதை கதை என்று ஒரு அழுத்தம் இல்லை அதில். சில காமெடி ரசிக்கும் தகையில் இருந்தாலும் கூட அவ்வளவு ரசிக்கும் வகையில் இல்லை. கொஞ்சம் இழுவையாக இருக்கிறது. சுளிக்கவும் முகம் சுளிக்கவும் வைக்கிறது. என்னையா அடி அறுத்துக்கிட்டு இருக்கீங்க என்று சொல்ல தோன்றுகிறது. ஆனாலும் கூட கலகலப்பாக படத்தை கொண்டு போயிருக்கின்றார் இயக்குனர் அருண் ராஜேஸ்வர், அருண் கேசவ். முதல் பாதி எப்படியோ தொடங்க இரண்டாவது பாதியில் கதை கொஞ்சம் கொஞ்சம் சிலிர்ப்போடு கொஞ்சம் கொஞ்சம் நல்ல கதையோடு முடிகிறது. பார்க்கவும் தூண்டுகிறது. டி இமானின் இசை பாடல்கள் ஓகே, ரசிக்கலாம். Chennai city gangsters comedy stars, Chennai city காமெடியன்கள் என்று சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.